அனைவருக்கும் வணக்கம். இந்த beetroot வந்து ஒரு மூணு எடுத்துருக்குங்க. ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட்டாக செய்ய போகிறோம். மூணே மூணு பொருள் தான். beetroot மூணு, நூறு கிராம் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம், கால் லிட்ரு மில்க் எடுத்துருக்கோம், பால் எடுத்துருக்கோம். இவ்வளோ தாங்க. இந்த beetroot வந்து தோலை செதுக்கிட்டு பொடியாக்கிட்டு ஒரு ரெசிபி செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஓகே, பீட்ரூட்டை கழுவிட்டு தோல் எடுத்துடலாம். beetroot தோல் நீக்காச்சுங்க. இதை வச்சு க்ளீனாக போட்டு துருவி எடுத்துடலாம். க்ளீனாக பொடிசாக துருவிடலாம். எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக துருவிடலாம். இப்போது பீட்ரூட் பாருங்கள், நல்லா துருவிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக நல்லா துருவிடலாம். இதை துருவிட்டு அப்படியே ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சால் சூப்பராக. அந்த பீட்ரூட்லேருந்து அதிகமாக பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இது செய்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள், முந்திரி இது beetroot வந்து துருவியாச்சு. நூறு கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம். பால் கால் லிட்டர் இவ்வளோ தாங்க. இது சூப்பராக ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? வானில் வச்சு வானில் சூடாகட்டும். பாருங்கள், வானில் வந்து வச்சுட்டோம். இது நம்ம தண்ணிலாம் சேர்க்க தேவையில்ல, பால் சேர்த்தா போதும். கலர் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேச்சுரலாக ஃபுட் கலர் இது அருமையாக இருக்கும். இந்த பெனிஃபிட்ஸும் நிறையவே இருக்குது. நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா பால் தான் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். தண்ணிலாம் ஊற்றல, பியூரான பால் சேர்த்து பால் வந்து ஊற்றிடலாங்க. பால் ஊற்றிட்டு இந்த க்ளீனாக நம்ம நா நாட்டு சர்க்கரை வந்து லாஸ்ட்டாக சேர்க்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் இதுக்கு ஏலக்காயோ அல்ல முந்திரியோ நெய்யில் வறுத்து க்ளீனாக போட்டுடலாம். ஏலக்காய் இடிச்சு போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். நான் லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் மட்டும் ஊற்ற போகிறேன். அது நல்லா க்ளீனாக வேகட்டுங்க. நல்லா க்ளீனாக வேகட்டும். இது இப்போ beetroot நல்லா வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் அந்த பால் வந்து ட்ரை ஆகணும். இப்போ வந்து நாட்டு சர்க்கரை வந்து போட்டுடலாங்க. உங்களுக்கு சர்க்கரை வந்து நாட்டு சர்க்கரை வந்து உங்கள் ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இது சுகர் உள்ளவங்க கூட சாப்பிட்லாம். அந்த நாட்டு சர்க்கரை போடுறதால பிபி சுகர் உள்ளவங்க கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஸ்வீட் ஆச்சு சாப்பிட்டா நமக்கு சுகர் ஜாஸ்தியாகும்னு நினைக்க வேண்டாம், நல்லாயிருக்கும். நல்லா கலந்துங்க. இது பார்த்திங்கன்னா நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ஏலக்காயோ முந்திரியோ அதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏலக்காய் பொடி போட்டு சேர்த்துக்கலாம், இல்லை முந்திரி கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு beetroot sweet ரெடி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆகணும் எடுத்துடலாம் இப்போது. ஓகேங்களா? இதுக்கு நம்ம கலர்லாம் தேவையில்லைங்க. இதே நேச்சுரலான ஒரு கலர் ஃபுட்டு தான் இது.
கொஞ்சம் இப்போ நெய் போடுறதுக்கு நெய் வாசனை கவனம் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரை ஆயிடுச்சுன்னா அப்படியே இறக்கிடலாம். இது ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சிங்க, சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க சூப்பராக ஹெல்த்தியான beetroot sweet ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கப்பில் போட்டு ஆற வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இல்லை மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அந்த மருத்துவ குணம் சொல்கிறேன் பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த மருத்துவ குணத்தை பற்றி இந்த லிஸ்ட் இது கூட சேர்க்குறேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க என்னன்றதை. இந்த பீட்ரூட்டில் என்ன நன்மைகள் இருக்குன்றதை லிஸ்ட்டாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், பார்த்துங்க. ஓகேங்களா? ஓகே, ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இதாங்க beetroot sweet சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் ஸ்டவ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தி அதிகமாக இருக்குதுல்ல. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண இருந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த நன்மைகளை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து இந்த லிஸ்ட்டை வந்து அப்படியே ஜாயின் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுங்க என்ன நன்மை இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே பஸ் beetroot sweet சூப்பராக செஞ்சுட்டோம். அருமையான டேஸ்ட்டில் நெய் நெய் இப்போல்லாம் போட்டு சும்மா கமமாக செஞ்சுருக்கோம். அருமையான டேஸ்ட்டில் சூடாக இருக்குது, அப்படியே சாப்பிட்டலாம். இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டில் உள்ள இரும்பு சத்து, vitamin A, vitamin C, potassium, calcium, நார்ச்சத்து போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களுடன் செரிமானம் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு நன்மை பயன்படுகின்றன. பீட்ரூட்டில் உள்ள சத்துக்கள் சரும சேதத்தை சரி செய்து சருமத்தை தெளிவாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவுகிறது. beetroot benefits. தினமும் ஒரு பீட்ரூட் சாப்பிடுவதால் உடல் ஆரோக்கியத்திற்கு வைட்டமின்கள், தாதுக்கள், ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்களும் தேவைப்படுகின்றன. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் பழங்கள் மற்றும் காய்கறிகளிலிருந்து சுலபமாக பெற முடியும். இன்றைய இன்றைய பதிவில் தினமும் ஒரு பீட்ரூட் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் உணவியல் நிபுணர்கள். எலும்புகளை வலுப்படுத்தும். உடல் கால்சியம் சத்துக்கள் குறைவதால் எலும்புகள் பலவீனம் அடை அடையாமல் பெரும்பாலான பெண்களுக்கு கால்சியம் பற்றாக்குறையினால் அவதிப்படுவார்கள். இந்திய நிலையில் கால்சியம் குறைபாட்டை பூர்த்தி செய்ய தினமும் ஒரு பீட்ரூட் சாப்பிடலாம். இதன் மூலம் எலும்பு மெலிதல் நோய் போன்ற எலும்பு சார்ந்த நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். மறதியை தடுக்கலாம். பீட்ரூட் சாப்பிடும் மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உங்கள் ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதன் மூலம் அடிக்கடி ஏற்படும் மறதியை தடுக்கலாம். பிறப்பு குறைபாடுகளின் ஆபத்து குறையும். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வயிற்றில் வளரும் சிசுவிற்கு தேவையான ஊட்டச்சத்து யாவும் பீட்ரூட் நிறைந்துள்ள இது வயிற்றில் வளரும் குழந்தைக்கு ஏற்படும் பிறவி குறைபாடுகளின் ஆபத்தை தடுக்கும். எலும்புகளை பலப்படுத்தும். உடல் கால்சியம் சத்துக்கள் நிறைவதால் இதே போல் இன்னும் எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்குதுல, ஓகேங்களா? அதனால் பீட்ரூட் பச்சையாகவோ காய்கறியாகவோ பொரியலாகவோ சாம்பாராகவோ பல விதமான ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு இந்த பீட்ரூட் நன்மைகளை பெறலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களை ஒரு நல்ல ஷேர் பண்ணுங்கள். Okay bus, thank you for வாட்சிங். டேஸ்ட் பார்த்தலாம், எப்படி சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்துடலாம். டேஸ்ட் பார்க்கல, சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி. இன்னும் நெய்யும் பாலும் போட்டு நாட்டு சக்கரை போட்டு பீட்ரூட் சூப்பராக செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஹெல்த்தி அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக இருக்குது இந்த பீட்ரூட்டில். அதாவது நீங்கள் பச்சை காயோடு சாப்பிட்லாம், பச்சையோடு சாப்பிட்லாம், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கூட்டு பொரியல் பல விதமான ரெசிபிகள் செஞ்சு சாப்பிட்லாம். பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா?